வணக்கங்க. நான் உங்கள் உற்சவா. இன்றைக்கி நம்ம பேச போகிறது வந்து ஓஷோ சொன்ன சரி தவறு, அப்புறம் பாவம் புண்ணியம், ஸ்வர்க்கம் நரகம், இதை பற்றி அழகாக சொல்லியிருப்பாருங்க. ஸோ நம்மள நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் என்னன்றதே தெரியாது. இல்லை தெரிஞ்சாலுமே இது கரெக்டாக, இது அதாவது சரியா தப்பான்றது கூட நமக்கு தெரியாது. நம்ம நினைக்கிறதே சரியா தப்பான்னு கூட நமக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றத பார்க்கலாம். நம்மளோட உள்ளுணர்வு ஒரு விஷயத்தை செய்கிறப்போ இதை செய்யலாம் அப்படின்னு நம்மளோட உள்ளுணர்வு சொல்கிறத கேட்டு நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நம்மளை பொறுத்த வரைக்கும் சரிங்க. நம்மளோட உள்ளுணர்வு வந்து இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிச்சுன்னா அதுதாங்க தவறு. இப்போ அது பாவம் புண்ணியம் அப்படின்றது என்ன அப்படின்னா, இப்போ உள்ளுணர்வோட ஒரு விஷயத்தை செய்யும்போது அது நமக்கு நேர்மறையான நிறைய விளைவுகளை கொடுக்கலாம், சரியா? இப்போது அதுதாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புண்ணியம் அப்படின்றதுக்கு இன்னொரு ஒரு அருமையாக எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நம்ம வாழ்கிறோம் அந்த கணத்தில் வாழணும், ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் here and நவ்வில் வாழணும். அதாவது ஒரு விஷயத்த உள்ளுணர்வு சொல்லி ஆத்மார்த்தமாக நம்ம செய்யும் போது அது நமக்கு மன நிறைவோட மகிழ்ச்சியோட செய்வோம். அதுதாங்க புண்ணியம். அதுவே நம்ம செய்கிற செயலில் நம்ம செய்கிறது ஒன்று, நினைவுகளோ மற்ற எண்ணங்களோ வேறு இடத்துல இருக்கும். செய்கிற விஷயங்கள் வந்து நம்ம சரியாக செய்ய மாட்டோம். ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சி, செஞ்சதுக்கு அப்புறமுமே ஒரு குற்ற உணர்வு இருக்கும். இந்த மாதிரி செய்கிற விஷயங்கள் வந்து பாவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. இப்போ ஸ்வர்க்கம் நரகம் அப்படின்னா நம்ம புராண கதைகளோ இல்லை நம்மளோட பெரியவர்களோ இல்லை மத குருக்களோ அதை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு இடத்துக்கு போகிறது, நம்ம வந்து பாவங்களோ இல்லை நிறைய தவறுகளோ செஞ்சுருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நரகத்துக்கு போவோம்னோ, இல்லை நம்ம நிறைய புண்ணியங்கள் செஞ்சுருந்தா நம்ம வந்து ஸ்வர்க்கத்துக்கு போவோம் அப்படின்னும் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போது ஓஷோ அதை பற்றி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஸ்வர்க்கம் நரகம் அப்படின்றதும் நீ வாழ்கிற உனக்கு கொடுக்கப்பட்ட இந்த ஒரு வாழ்க்கையில் நீ வாழ்கிற இந்த வாழ்க்கையிலேயே தான் உன்னோட நிழல் மாதிரி தொடர்ந்து வருது, நீ அதுக்கப்புறம் இல்லை. அப்போது செய்யும் போதே ஒரு விஷயத்த விழிப்புணர்வோட, அதாவது தன்னுணர்வோட செய்யும் போது அதுக்கான விளைவுகள் வந்து உனக்கு நேர்மறையாக இருக்கும். அது அப்போது நீ வந்து அதுதான் வந்து ஸ்வர்க்கம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஒரு விஷயத்தை வந்து தன்னுணர்வு இல்லாமலோ விழிப்புணர்வு இல்லாமலோ செய்யும்போது அதற்கான பக்க விளைவுகள் எதிர்மறையாக இருக்கும். அதுதான் வந்து நரகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருங்க. ஸோ இது சின்ன விஷயந்தான். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் இதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா நல்லா இருக்குங்க. மற்றபடி மற்றவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்ற மற்றவங்கள வச்சு நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டாம். நம்ம நம்மளோட வாழ்க்கையை நமக்கு கொடுக்கப்பட்டது இந்த ஒரு வாழ்க்கை தான். நம்மளோட உணர்வோட, உள்ளுணர்வு சொல்கிறத தன்னுணர்வோட விழிப்புணர்வோட நம்ம வாழ்வோம். வணக்கம்.